புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு செங்கோல் வழங்கிய திருவாடுதுறை ஆதீனத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆதீன மடாதிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் திருவாடுதுறையில் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆதீன சைவ திருமடம் அமைந்துள்ளது. நாடு சுதந்திரம் பெற்றபோது அதன் அடையாளமாக திருவாடுதுறை ஆதீனம் சார்பில் அப்போதைய பிரதமர் நேருவிடம் செங்கோல் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தற்போது புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறப்பின் போது பிரதமர் மோடியிடம் ஆதீன இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சியார் சுவாமிகள் செங்கோல் வழங்கினார். சிறப்புமிக்க இந்த மடத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆதீன மடாதிபதி எழுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். அவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் பொற்காசுகள் வழங்கி ஆசி தெரிவித்தார்.
என்றால்.
முதல் திருவடி போற்றி வணங்கும். நாமெல்லாம் இன்றைய தினத்திலே நமது திருவாவடுதுறை ஆதீனத்திலே.